நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். கணியத்திற்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே, குடும்பத்தார்களே, இன்றைய தினம் நாம் பேசியிருப்பது, கேட்க இருப்பது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய நபரை பற்றி. நாம் வந்து உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் எல்லாருமே ஆசைப்படுறது என்னன்னு சொன்னால், சொர்க்கத்தில் போய் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் சொர்க்கத்தில் நம்ம கூட யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதுல எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், யார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுல. அப்போது நபி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அந்த ஆசை இருந்தது. அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அல்லாஹ் தஆலாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ், என் கூட நாளைக்கு சொர்க்கத்தில் என் கூட யார் இருப்பாங்க என்பதாக. அதுக்கு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த கறிக்கடைக்காரருடைய பையன் தான் உங்க கூட இருப்பார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இதை கேட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஆச்சரியப்படுறாங்க, என்ன என் கூட இருக்கிறது ஒரு கறிக்கடைக்காரருடைய பையனா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுது. அப்போ அல்லாஹ் தஆலாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ், இவர் தானா என் கூட இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலாட்ட கேட்கும்போது, ஆமாம், அல்லாஹ் தஆலா சொல்கிறான் ஆமாம் அப்படின்னு. அப்போ அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி அவர் என்ன தான் சிறந்த அமல் செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா நீங்கள் போய் பாருங்கள் அவருன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்கிறான் அந்த அடையாளத்தை வச்சு. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அங்கே போய் சந்திக்கிறதுக்காக போகிறாங்க. வாலிபரை சந்திக்கிறதுக்கு அங்கே அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போயிட்டு அந்த கடைக்காரரை அந்த கடைக்காரரோட மகனை பார்க்குற போகிறாங்க. அவர் அதுக்கு வேலையை முடிச்சுட்டு போகிறார், வீட்டுக்கு போகிறார். அவர் பின் தொடர்ந்து இவங்க போகிறாங்க. இவங்க போகக்கூடிய நேரத்தில் அப்படியே போகிறார் போகிறார் போய்கிட்டே இருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட இடத்த அடைஞ்ச உடனே அங்கே ஒரு தொட்டில் மாதிரி ஒரு ஊஞ்சல் மாதிரி ஒரு இடம், ஒரு இது செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவர்களுடைய வயசான தாயார் அதில் இருக்கிறாங்க. ரொம்ப முடியாமல் இருக்கிறாங்க, ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க. அவர்களால் எழுந்து போய் கூட மலஜலம் கூட கழிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறாங்க. அப்போ இந்த வாலிபர் என்ன செய்கிறாருன்னா, தாயாருக்கு ரொம்ப பணிவிடை செய்கிறார். அவருடைய மலஜலம் எல்லாம் சுத்தம் பண்ணி அவருக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி அவருக்கு என்னென்ன அந்த உடைகள் எல்லாமே சரியான முறையில் எல்லாமே பண்ணி ரொம்ப பணிவிடை செஞ்சு தாயாருக்கு ரொம்ப பணிவிடை செய்கிறார். பணிவிடை செஞ்ச உடனே இதுதான் ஒரு ரெகுலராக தினந்தோறும் செஞ்சிட்ருக்கார் தாயாருக்கு. அப்போது அந்த தாயார் இருக்காங்களே, இவங்க வந்து சொல்கிறாங்க, தாயாரே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எனக்கு உங்களுக்கு நான் ஹித்மத் பண்ணுறேன், இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் நீங்கள் மன்னிச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இன்னும் எனக்கு வந்து ஹித்மத் செய்யணும்னு சொல்லி தான் நான் வந்து விரும்புகிறேன். நான் இதில் வந்து எந்த விதமான ஒரு இதுவும் கஷ்டமும் நான் மனசில் நினைக்கல என்பதாக அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த தா தாயாருக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம் ஆயிடுது. தன்னுடைய மகன் வந்து தனக்கு ஒரு பணிவிடை செய்கிறதுல இவ்வளோ ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து நான் குழந்தையா இருக்கும்போது அந்த தாயார்ட்ட அந்த பையன் சொல்கிறாரு, நான் நான் குழந்தையா இருக்கும்போது நீங்கள் எவ்வளவோ எனக்கு பணிவிடை செஞ்சுருப்பீங்க, அதுக்கெலாம் இது ஈடாகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தாயார் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ சந்தோஷப்பட்டு அவங்க ஒரு துவா ஒன்று பண்ணுறாங்க. என்ன துவான்னு சொன்னால், யா அல்லாஹ், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட வந்து என் பையன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்கிறாங்க. இதை பார்த்து உடனே அல்லாஹ் தாலா சந்தோஷம் அடைஞ்சு கபூல் செஞ்சிட்டான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த துவா தான் வந்து இப்போ வந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கிடச்சிருக்கு. அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட இந்த விஷயத்தை தான் சொன்னான். இது பாருங்கள், இந்த தாயினுடைய ஒரு பணிவிடை செய்கிறது எவ்வளோ அந்த தாய்க்கு மனம் குளிர்ச்சி கொடுக்குது. அதனால் வந்து அவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டு துவா செய்கிறாங்க. அந்த மனசார துவா செய்கிறது இருக்க அது அல்லாஹ் தஆலா உடனடியாக அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் பிள்ளைகள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த தாயார் தகப்பனார் எல்லாருக்குமே பணிவிடை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும், பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும், சிறியவர்கள் மீது அன்பு பாராட்டக்கூடியவர்களாக இருக்கணும், மார்க்க அறிஞர்களுக்கு சங்கை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும். நம்ம வந்து தாய் தகப்பனார் வந்து மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. அவர்களுடைய பணிவிடைகளை நாம் வந்து செய்யணும். எந்த அளவுக்குன்னு சொன்னால், அந்த தாயினுடைய விஷயத்தை அந்த பணிவிடையை பற்றி சொல்லும்போது சொன்னாங்க, தாய் வ வயிற்றில் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த கர்ப்பத்தில் வந்து அந்த குழந்தை இருக்குதே, அந்த தாயினுடைய வயிற்றில் வந்து எட்டி உதைக்குதே, அந்த அசைவில் படுத்து பாருங்க, அந்த ஒரு வேதனையை அதுக்கு ஈடாகாது. ஒரு தாயாரை வந்து ஒரு மகன் சுமந்துக்கிட்டு போகிறாரு ஹஜ்ஜிக்கு, சுமந்துக்கிட்டே போய் தோளில் வச்சு ஒரு கூடை மாதிரி ஒரு இதில் வச்சு தோளில் வச்சு தூக்கிட்டு போகிறாரு. அப்போது சொல்லப்படுகிறது பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு தூக்கிட்டு போகிறாரு தாயாரை, தோளில் வச்சு முதுகில் வச்சு சுமந்து எடுத்துகிட்டு போகிறாரு, எவ்வளோ சிரமமான விஷயம் அப்படின்னு. அப்போ இந்த விஷயத்த சொல்கிறாங்க, தாயாருடைய வயிற்றில் இருக்கும்போது அந்த ஒரு அசைவில் படக்கூடிய அந்த காலடின்னு பட்டு வரக்கூடிய அந்த வலி இருக்குதே, அது ரொம்ப கஷ்டமானது, அதுக்கு முன்னாடி இது ஒன்றுமே இல்லை என்பதாக சொன்னாங்க. இப்போ தாய் பெற்று வளர்த்து இவ்வளோ சிரமத்தில் இருக்கிறாங்க, இவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க, இதெல்லாம் நம்ம விளங்கிக்கொள்ளணும். நாம் வந்து ம மனிதர்கள் என்ன செய்யறோம்னா மறந்துடுவோம் எல்லாத்தையுமே. அதை மறக்காமல் என்ன செய்யணும்னா நாம் நினைவு கொள்ளணும். அதே மாதிரி குழந்தைகள் உலகத்தில் வந்து தாயார் குழந்தை உண்டாயிருக்கிறாங்க, குழந்தை இறந்துருது, அப்போ கூட என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால் ரொம்ப மனசு நம்ம தளரக்கூடாது. ஏன்னு சொன்னால் இரண்டு குழ குழந்தைகள் பிறந்து இறந்துச்சுன்னு சொன்னால் நாளைக்கு அந்த தாயாருக்கு தகப்பனாருக்கு சொர்க்கவாதி என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக தாயாருக்கு அவர்கள் சொர்க்கவாதி என்பதாக நிறைய அறிவிப்புகளில் வந்திருக்குது, ஹதீஸினுடைய கருத்தில் வருது. அப்போ அந்த பெற்றோருக்கும் அந்த தாய் தகப்பனார் ரெண்டு பேருக்கும் இருக்குது, சொர்க்கத்தினுடைய பாக்கியம் இருக்குது என்பதாகவும் வந்திருக்குது. அதுவும் சில ரிவாயத்துகளில் வந்திருக்குது. இப்போ நாம் விளங்கிக் கொள்ளணும், அந்த நம்ம பொறுமையோடு இருக்கணும், அல்லாஹ்கிட்ட துவா செய்யணும், குழந்தைகளுக்காக நம்ம துவா செஞ்சு குழந்தைகள் நல்லபடியாக வாழணும்னு சொல்லி துவா பண்ணணும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் அல்ஹம் சூரா அதிகமாக ஓதி நம்ம என்ன செய்யணும், அந்த சூரா ஓதி அல்லாஹ்கிட்ட துவா கேட்டோம்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் இன்ஷா அல்லாஹ். அதே போல் யாசின் சூரா ஓதி நம்ம வந்து துவா செஞ்சாலும் தினந்தோறும் எந்த வீட்டில் யாசின் ஓதப்படுதோ அந்த வீட்டில் குழந்தை பாக்கியம் இருக்கும், நிறைய அல்லாஹ் தஆலா கொடுப்பான் என்பதாக ஹதீஸினுடைய கருத்துக்களில் வந்திருக்குது. அதனால் நாம் அந்த மாதிரி விஷயங்கள்லையும் நம்ம அதிகமாக குர்ஆன் ஓதுறது, குர்ஆன் ஓத ஓத அல்லாஹ் தஆலா எல்லா விதமான ரஹமத்துகளையும் நம்மளுக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான். பிள்ளைகளுக்காக நம்ம துவா செய்யணும், பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யணும். எல்லா வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் எல்லா செல்வங்களையும் கொடுத்து ஈருலகிலும் வெற்றியை கொடுத்து அருள் புரிவானாக. சகல விதமான தீமைகளை விட்டும் பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. இம்மை மறுமையுடைய வெற்றியை தந்தருள் புரிவானாக. சொர்க்கத்துக்கு உரியவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. நரகத்தை விட்டு பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. நேரான வழியை தந்தருள் புரிவானாக. வழி தவறிய வழியை விட்டும் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு உள்ளானவர்களுடைய வழியை விட்டும் நம் அனைவர்களையும் பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு பயன் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தோழன் எம்எச் மாலிக் முகமது.